அன்பரே, இன்று தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை செங்கரை ஸ்ரீ காட்டுச்செல்லியம்மன் திருக்கோயிலுக்கு போவோமா? திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஊத்துக்கோட்டை நெடுஞ்சாலையில் பெரியபாளையம் அருகே செங்கரை என்னும் ஊரில் இக்கோவில் உள்ளது. முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். இப்பகுதி ஒரு சமயம் அடர்ந்த காடாக இருந்தது. இருளர் சமூகத்தை சார்ந்த சிலர் இங்குள்ள புற்றில் பாம்பு உள்ளதா என பார்க்க ஒரு கல் கையில் அகப்பட்டுள்ளது. எனவே புற்றை உடைத்து பார்த்தபோது அதில் அம்மன் விக்கிரகம் இருந்தது. இதனை ஊர் மக்களிடம் சென்று கூற கிராம மக்கள் திரண்டு வந்து அந்த அம்மன் சிலையை ஊருக்குள் கொண்டு வைக்க முற்பட்டனர். அப்போது ஒரு சிறுமி மீது அம்மன் அருள் வந்து தன்னை ஊரினில் கொண்டு சென்று வைக்க வேண்டாம் என்றால் ஒரு அடிக்கு ஒரு அடி காவு கொடுக்க வேண்டும் என நிபந்தனை விதித்தாள். இதனை ஊர் மக்கள் ஏற்று காவு கொடுத்த வண்ணம் அந்த அம்மனை ஊரினில் கொண்டு கொள்ள முயற்சித்தனர். ஊர் எல்லையில் உள்ள காவு கொல்லை என்னும் இடத்துக்கு வந்தபோது காவு அனைத்தும் தீர்ந்திட அம்மன் மீண்டும் எழுந்த இடத்திற்கே சென்று அமர்ந்து விட்டது. இதனால் இந்த அம்மனை காட்டுச்செல்லி அம்மன் என கிராம மக்கள் வழிபட்டனர். அம்மன் இருக்கும் இடத்தில் வேத கொடி உள்ளது. இது இந்த அம்மன் கோவிலுக்கு பந்தல் போல படர்ந்துள்ளது. இந்த அம்மன் ஏழு ஊருக்கு கிராம தேவதையாக விளங்குகிறாள். ராஜராஜ சோழன் வணங்கிய அம்பாள் இவள் என்பதற்கு வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. போர் சமயங்களில் சோழ மன்னர்கள் இங்கு வந்து செல்லியம்மனை வழிபட்டு பின் போருக்கு செல்வார்கள். அன்னையின் நவசக்தி வடிவங்களில் இந்த அம்மன் பத்ரகாளி வடிவத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். பிரம்மாண்டமான உருவம், ஏழரை அடி உயரம், ஆயுதங்கள் தாங்கிய பத்து கரங்கள், அசுரர்கள் மூவரை சம்ஹாரம் செய்த நிலையில் வீர திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள் அன்னை. தரிசிக்கும் போது நம்மை அறியாமல் கண்களில் நீர் மல்கிட கைகூப்பி வணங்குகிறோம். பலருக்கு இவளே குலதெய்வம். அதனால் ஆண்டு முழுதும் இக்குலதெய்வ வழிபாடு நடைபெற்று கொண்டே இருக்கும். இக்கோவிலில் ஆடியும் பங்குனியும் மிகவும் சிறப்பானவை. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் சந்தன காப்பில் காட்சி தருவாள். அம்பாளுக்கு முத்து முத்தாக வியர்த்து கொட்டும். இருப்பினும் சந்தனம் கரையாது. திருமணப்பேறு, மகப்பேறு மற்றும் தொழில் அபிவிருத்தி என பல பிரார்த்தனைகள் இங்கே வேண்டப்படுகிறது. இக்கோவிலின் அருகில் உள்ள குளத்தில் கடுமையான வறட்சி காலத்திலும் தண்ணீர் வற்றியதே இல்லை. இக்குளத்தில் நீராடி ஈரத்துணியுடன் மூன்று ஏழு ஐந்து ஒன்பது பதினொன்று என வலம் வந்து வணங்கினால் நினைத்தது நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறியதும் இந்த கோவிலுக்கு மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று வாரங்கள் வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட வேண்டும். பக்தர்கள் பரிகாரமாக யானை, குதிரை உருவங்களை சமர்ப்பித்து வழிபடுகிறார்கள். முடியிறக்குதல், பொங்கல் படைத்தல், கிடா வெட்டுதல் போன்ற நேர்த்திக் கடன்களை செய்கிறார்கள். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே கோவிலுக்கு வழிபட வரலாம். மாலை ஆறு மணிக்கு பின் அம்பாள் உலா சென்று விடுவாள் என்பது நம்பிக்கை. அம்பாள் கோவிலை விரும்பவில்லை. எனவே வேதக்கொடி பந்தலின் கீழேயே அம்பாள் உள்ளாள். தினமும் ஒரு கால பூஜை நடைபெறும். ஆடி மாதம் காய்கறி அலங்காரமும் கூழ் வார்த்தலும் நடைபெறும். தமிழ் புத்தாண்டு நாளில் வடைமாலை சாற்றி வழிபடுவர். நினைத்ததை நிறைவேற்றி வரமருளும் செங்கரை காட்டுச்செல்லியம்மனை வணங்கி அருள் பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி.